Welcome to Sri Lakshmi channel. இன்னைக்கு நம்ம கோங்குராவை வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பாருங்கள். இந்த கோங்குரா வந்து ஆந்திராவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த கீரை. அந்த கீரையை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க.
இப்போ கோங்குராவை நல்லா காம்பெல்லாம் எடுத்துட்டு அலசி புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், வரமிளகா, அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் எண்ணெயை ஊற்றி ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதில் வரமிளகாயை நாலஞ்சு போட்டு, உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைன்னா அதிகமான காரத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகாயை நல்லா சிவக்கும் வரை வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் போட்டு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் தனியா ரெண்டு ஸ்பூன் எடுத்து அதுவும் வறுக்கணும். இந்த தனியா தான் இந்த புளிச்சக்கீரைக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். நீங்கள் அதை நல்லா செவக்க வறுத்து அதை பவுடரோடு சேர்த்திங்கன்னா அந்த கோங்குராவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நாம் அதை எடுத்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் அதில் கடலைப்பருப்பை போட்டு செவக்க வறுக்கிறோம். வறுத்து எடுத்துகிறோம். வேர்க்கடலையும் போட்டு வறுத்து எடுக்கிறோம். இந்த வேர்க்கடலை கடலைப்பருப்பெல்லாம் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். வேர்க்கடலையும் செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது வறுத்தாச்சு வேர்க்கடலையை. இப்போ எடுத்துடுறோம் அதை. அதுக்கப்புறம் வாணலியில் எண்ணெயை சேர்த்து அதில் நாலஞ்சு வெங்காயம், இல்லை ஆறு ஏழு வெங்காயம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குற வரைக்கும், கண்ணாடி பதம் வர வரைக்கும் அதை வதக்கணும். அதுக்கப்புறம் புளிச்சக்கீரையை நீங்கள் அதோடு சேர்க்கணும். அந்த கீரை வந்து நல்லா வதங்கணும். அதனோட கலர் வந்து வேறு மாதிரி மாறிடும். க்ரீன் கலர்லேருந்து வேறு க்ரீனுக்கு மாறிடும். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் வேகிற வரைக்கும் காத்திருக்கணும். ஏன்னா அந்த காம்பெல்லாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது இளங்கீரையாக இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும். அப்புறம் இந்த கீரையை மிக்சியில் போட்டு விப்பரில் அடிக்கணும். ரொம்ப நைஸாக அடித்தா நல்லா இருக்காது. இப்போ அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்து இதை மிக்சியில் போட்டு அடிக்கணும். அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுருக்கிற வரமிளகா, வெந்தயம், தனியா இதை வந்து இதோடு சேர்க்கணும். இந்த அரைச்சி வச்சுருக்க குளி புளிச்சக்கீரையோடு சேர்த்துடணும். சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு கெடாது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், வேர்க்கடலை, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு நல்லா செவக்க ஆனவுடனே இந்த கோங்குராவோட சேர்த்துடணும். நம்மளுடைய கோங்குரா பச்சடி ரெடி. ஸ்ரீலக்ஷ்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.